அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி, பங்குனி மாதம் 29ஆம் தேதி காலை வானிலை நிலவரம். அதாவது வடகிழக்கு பருவமழை விடைபெற்றதுங்கிற வீடியோவை தவிர அதுக்கப்புறம் நான் எதுவும் போடலை. இப்போ வந்து வெயிலினுடைய தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு மழை பெய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று உருவாகி இருக்குது. அது சம்மந்தமான ஒரு வீடியோ போடணுன்னு நினச்சேன். ஏன்னா ஒரு அவேர்னஸ்க்காக, அதுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி இந்த ரமலான் திருநாளில் அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு வானிலை அறிக்கை தொடர்கிறேன். அதாவது கோடையில் ஒரு குளிர்ச்சின்னே சொல்லலாம். அதாவது வெயில்னால் எப்படி அடிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பட்டை உரியுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அடிக்குது. வெளியில் போகிறதுக்கே யோகியதை இல்லை. அந்த மாதிரி வந்து எங்கே பார்த்தாலும் அவேர்னஸ் வீடியோ அந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருக்குது. ரைட்டு, எப்போதுமே கோடையில் இருக்கும் தான். ஆனால் இந்த வருஷம் வந்து சித்திரை மாதம் வந்து அவ்வளோ மோசமாகலாம் இருக்காது. ஆனால் வெயில் இருக்கும், வெயில் இல்லாமலாம் இருக்காது, ரொம்ப மோசமாலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து ஒரு காற்று சுழற்சி வந்து இலங்கைக்கு தெற்கே உருவாகி இருக்குது. இதனால் இன்றைக்கி நைட்டு, அதாவது 11ஆம் தேதி இன்றைக்கி வியாழக்கிழமை இரவு நள்ளிரவு வந்து மழை ஆரம்பிக்கலாம். தென் மாவட்டங்களில் கனமழையாக இருக்கும். ஆனால் என்னுடைய கணக்குப்படி அது இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி மத்திய தமிழ்நாடு வரைக்கும், கடலோரங்கள் வரைக்கும் ஏறி வரலாம். அதாவது கடலூர், புதுச்சேரியை தாண்டி செங்கல்பட்டு வரைக்கும் கூட அது ஏறி வரலாம். சென்னையில் கூட தூறல்லாம் கூட விழலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏன்னா இந்த கோடைக்கு வந்து அது ஒரு ரிலீஃபாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நான் சொல்ல வரேன். அதாவது வந்து கோடையில் ஒரு குளிர்ச்சியான ஒரு காலம் இருக்க வேண்டியதாக, ரொம்ப தேவையான ஒரு மழை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா விவசாயத்துக்கும் கொஞ்சம் தேவைப்படும். ஆனால் அந்த உளுந்துலாம் எடுத்துகிட்டு இருக்காங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அதுக்காக தான் இந்த முன்னெச்சரிக்கையாக தான் முக்கியமான இந்த வீடியோ. இப்போ நம்ம எல்லாம் கொஞ்சோண்டு இந்த கோடை நடவு நட்டுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் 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 உபயோகரமாக இந்த மழை இருக்கலாம். அடுத்தது இதோட போகலை, 15ஆம் தேதி வரைக்கும் கிழக்கு காற்று உள்ளே நுழையுது. அதாவது இந்த காற்று சுழற்சியால் கிழக்கு காற்று உள்ளே நுழையுது. இப்போ ஆக்சுவலாக வந்து தெற்க போயிட்டுருக்கணும், அது தென்னல் சொல்லுவாங்க, போயிட்டுருக்கணும். ஆனால் போகலை. இப்போ இந்த கிழக்கு காற்று திரும்புறதுனால, கிழக்கு காற்று உள்ளே நுழையிறதுனால காற்று குவிதல் ஏற்பட்டு நமக்கு மழை பெய்ய போகுது. ரைட்டுங்களா? தென் மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டங்களில் ஏன்னா மழை பெய்யறது மகேசனுக்கு கூட தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த காற்று குவிதல் அந்த நேரத்தில் எப்படி ஏற்படுது, லேசாக 1 டிகிரி மேலே ஏறிச்சுன்னா கூட டெல்டா மாவட்டங்கள்லேயும் கொஞ்சம் கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக தூறல், மிதமான மழைங்கிறது வந்து கன்ஃபார்ம். அதனால் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு 4 நாளைக்கு, அதாவது அதிகாலையில் இருக்கும், மாலை இரவு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த உளுந்து இவங்கெல்லாம் கொஞ்சம் பாக்கி பேர்லாம் கொஞ்சம் சந்தோஷப்படலாம். அதுவும் இல்லாமல் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அது அவ்வளோ கோடை, அவ்வளோ ஒரு வெயில், அதெல்லாம் போய் ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட போகலை, அடுத்தது இந்த மாத இறுதியில், அதாவது 25 தேதிக்கு மேலே இன்னொரு சுழற்சி வங்கக்கடலில் உருவாக இருக்குது. அதுவும் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அதுவும் நம்ம பக்கம் வரலாம். அதாவது வந்து நம்ம பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு குறைச்சதான். அதாவது வந்து மேற்கு வங்கம் ஒரிசான்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து தெற்கு ஆந்திரா வடக்கு ஆந்திரா வந்துச்சுன்னா நம்ம பக்கம் தொட்டுக்கிட்டு போகும். அதனால் வந்து தாழ்வு நிலை மழை நமக்கு கிடைக்கும். இல்லாட்டினா நிச்சயமாக வெப்பசலன மழை கிடைக்கும். அப்போ வந்து மேகம் எங்கேருந்து வரும்னா மேற்கேந்து வரும், மேற்கேந்து வரும். இப்போ வந்து மேகம் வந்து கடல்லேருந்து உள்ளே நுழைஞ்சு நமக்கு மழை தரும். அதுக்கப்புறம் அங்கேருந்து மேற்கேந்து வரும். அதாவது வந்து கொடிக்கா மூலை மழைன்னு சொல்லுவாங்க நம்ம பக்கம் மயிலாடுதுறை பக்கம்லாம். அதாவது கொடிக்கா மூலைன்னா சனிமூலைக்கு, அதாவது வந்து வட மேற்கிலேருந்து அந்த மழை வந்து உள்ளே நுழையும். அதனால் அது வந்து கொடுக்காமூலை மழைன்னு சொல்லுவாங்க. அந்த மழை பெய்ய இருக்குது. அதனால் சித்திரை மாதம் வந்து அவ்வளோ மோசமாகலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். நம்ம அதிகபட்ச வெயிலே இப்போ இருக்கிறதா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது ஏன்னா வானிலைங்கிறது மாற்றத்துக்கு உட்பட்டது. அதனால் வந்து தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு மழையாவது அப்படியே பேஞ்சிக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் குளிர்ச்சியாக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாட்டுக்கு கூட புல்லு கிடையாது. ஆனால் குளத்தெல்லாம் கூட எல்லாத்தையும் வறண்டு போய் எல்லாம் மேய்ஞ்சிருச்சு. ஆனால் கொஞ்சம் பேஞ்சால் தான் கொஞ்சோண்டு விவசாயம் தப்பிக்கும். இல்லைன்னா கிரவுண்ட் வாட்டர் லெவல் முடிஞ்சு, அதாவது மே மோட்டருன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது சென்ட்ரிஃபோனல் மோட்ரு எல்லாமே அநேகமாக தண்ணி சொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது சப்பு மட்டும் போயிட்டுருக்கு. அதாவது இதெல்லாம் பெங்களூர்லாம் நினச்சா நமக்கு வந்து நம்மளாம் சொர்க்கத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் தான் அர்த்தம். ஆனால் அவ்வளோ தண்ணி கஷ்டத்தில் அவங்களாம் இருக்கிறாங்க. நம்ம வந்து செய்திகளில் பார்க்குறோம். அதனால் இருக்கிற தண்ணியை சிக்கனமாக சேமித்து, இருக்கிறத சேமித்து வச்சு, ஏன்னா விவசாயத்துக்கு தேவை தான். ஆனால் அதையிலையும் எப்படிலாம் சிக்கனமாக சேமிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம யோசித்து நம்ம செய்யணும். அதனால் இப்பொழுது மழை இருக்குது. இன்றைக்கி இரவுலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் தொடர் மழையெல்லாம் ஒன்றும் கிடையாது, விட்டு விட்டு பெய்யும். நன்றி, வணக்கம்.